சொத்து குவிப்பு வழக்கில் சரணடைவதிலிருந்து பொன்முடிக்கு தற்போது விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்துள்ளது உச்சநீதிமன்றம். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், முழு விவரங்களை நீங்க சொல்லலாம்.
அதாவது 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி ஆகிய 2 பேருக்கும் நீதிமன்றத்தில் சரணடைவதிலிருந்து உச்சநீதிமன்றம் இன்றைக்கு விலக்களித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றமானது கடந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மட்டுமல்லாமல் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதம் வழங்கி தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை அடிப்படையில் வைத்து பார்க்கும்போது அவர்கள் ஒரு மாதத்தில் சரணடைய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் 2 பேருமே மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். குறிப்பாக அந்த 21ஆம் தேதி வழங்கிய அந்த தீர்ப்பு, அது மட்டுமல்லாமல் தண்டனை வழங்கியது இரண்டு மனுக்கள். இது மட்டுமல்லாமல் சரணடைவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று கோரி 2 பேருமே உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அந்த வழக்கு தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி சதீஷ் சந்திர வர்மா முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் முகில் ரோஹத்கி மற்றும் சித்தார்த் லூத்ரா ஆகியோர் வாதிட்டார்கள். இவர்களை பொறுத்தவரையில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியை பொறுத்தவரையில் 73 வயதாகிறது. அவருக்கு பல்வேறு மருத்துவ ரீதியினால மருந்துகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். எனவே வயது மட்டுமல்லாமல் மருத்துவ ரீதியிலான இந்த பிரச்சனைகள் இருப்பதன் காரணமாக அவர் சரணடைவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். இதை ஏற்றுக்கொண்ட உச்ச நீதிமன்ற நீதிபதி சதீஷ் சர்மா இந்த வழக்கிலிருந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் நீதிமன்றத்தில் சரணடைவதிலிருந்து விலக்கு அளித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேல்முறையீட்டு மனுக்கள் அனைத்தையுமே உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே 30 நாட்களுக்குள் அவர் சரணடைய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த அந்த தீர்ப்பு என்பது இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உச்சநீதிமன்றம் சரணடைவதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதால் முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் நீதிமன்றத்தில் சரணடைய வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் தற்போதைய சூழ்நிலையில் சிறைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்படவில்லை என்பதுதான் இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தினர் வழங்கியிருக்கிற இந்த உத்தரவினுடைய சாராம்சமாக இருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உங்கள் Sun News சேனல் இப்போது வாட்ஸ்அப்பில். தமிழ்நாட்டின் முதன்மை செய்தி சேனலின் செய்திகள் ஒரு கிளிக்கில். சன் நியூஸின் அண்மை செய்திகள் அனைத்தையும் வாட்ஸ்அப் வழியாக உடனுக்குடன் அறிந்து கொள்ள QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.